என் மகனே, என் மகளே, என் கரங்களுக்குள் இருக்கும் உன்னையும் உன் குடும்பத்தையும் எவரும் தொடமுடியாது, எதுவும் அசைக்க முடியாது என்ற சத்தியத்தை புரிந்துகொள். கோழி தன்னுடைய குஞ்சுகளை தன்னுடைய செட்டையின் கீழ் மறைத்துக் கொண்டு எந்த எதிரிகளும் எந்த ஆபத்துகளும் தொடமுடியாதபடி மூடி காத்துக் கொண்டிருக்கிறதோ, அதைப் போலவே உன்னை நான் சத்துருவின் போராட்டங்களும் எதிரிகளின் சூழ்ச்சிகளும் நெருங்காதபடிக்கு இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். என் செட்டைகளின் நிழலில் ஆரோக்கியமும், என் செட்டைகளின் நிழலில் களிகூறுதலும், என் செட்டைகளின் நிழலில் ஆசீர்வாதமும், என் செட்டைகளின் நிழலில் பாதுகாவலும் உனக்கு நிச்சயம் உண்டு. எனவே பதறாதே, கலங்காதே, தொடர்ந்து முன்னேறு. வேதத்தில் இவ்வாறாக சொல்கிறது, என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற என் பிராண பகைஞருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும். சங்கீதம் அதிகாரம் பதினேழு வசனம் ஒன்பது.